வீற்றிருக்கின்ற அருளாளர் திருவடிகளை வணங்கி, முன்னால் வீற்றிருக்கின்ற அடியவர்களுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய சிறிய சொற்பொழிவை தொடங்குகிறேன். கொங்கு நாட்டு இரட்டையர்கள் என்ற தலைப்பு. ஒரு தாய் வயிற்றில் உருவான இரண்டு குழந்தைகள், ஒரு திருமடத்தில் உருவான இரண்டு குழந்தைகள். இந்நேரம் வரையிலும் பேரூரடிகள் இங்கு வாழ்ந்து வளர்ந்து ஆளான கதையெல்லாம் சொன்னார்கள். அது அவர்கள் பெற்ற செல்வம். இந்த இருவருமே வாழ்க்கையில் ஒருவன் பெறக்கூடிய மூன்று செல்வங்களை பெற்றார்கள். ஒன்று, ஒரு அருளாளருடைய தவ ஆற்றலுக்கு ஆட்பட்டு திருவருள் பெற வேண்டும். ராமானந்த சுவாமிகள் அவற்றை அவருக்கு தந்தார். அது முதல். இரண்டாவது, அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல குருவிடம் பாடம் கேட்க வேண்டும். கொங்கு நாட்டு கச்சியப்பர் என்றும் 15,000 பாடல்கள் பாடியவரும் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை ஒரு சேர விளங்கக்கூடிய ஆற்றலும் பெற்றவராகிய இரண்டாம் சன்னிதானம் கந்தசுவாமி சாமிகளிடம் இரண்டு பேருமே பாடம் கேட்டவர்கள். இது இரண்டாவது செல்வம். மூன்றாவது செல்வம், தமிழ் வழிபாட்டை கையில் எடுத்துக்கொண்டு உலகம் முழுவதும் அவர்கள் பரப்பியவர்கள். அந்த வகையில் அவர்களுடைய பக்தி வீச்சும் சமய உணர்வும் ஆன்மீகமும் இருந்தது. மூன்று செல்வம். சிலப்பதிகாரத்தில் இரண்டு வரிகள் வரும். ஒருவன் வாழ்க்கையில் பெற வேண்டிய நாலு அறநெறிகளை பற்றி சொல்லுகிற வரி: தெய்வம் தெளிமின், தெளிந்தோர் பேணுமின், ஊனூன் விலக்குவின், உயிர்களுக்கு இறங்குகள் மாறி வருது. அதாவது தெய்வம் உண்டு என்று தெளிவு பெற வேண்டும். தெளிந்தவர்களுடைய திருவுகளை பரவி நமக்கும் அந்த உணர்வு வர வேண்டும். புலால் உணவை மறுக்க வேண்டும், கொலை புரியாமல் இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகின்ற நான்கு வரி. இரட்டையராக பிறந்து மூன்று செல்வங்களை பெற்று நான்கு அறநெறிகள் நிலையில் நின்ற இவர்களுடைய பெருமையை நாம் காலையிலிருந்து பேசிக்கொண்டிருக்கிறோம். கிருங்கை சேதுபதி அவர்கள் ஒரு செய்தியை ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் சொன்னார்கள். அங்கே அவர்களுடைய சிங்கம்புணரி ஊருக்கு பக்கம் ஒரு கோயில் குடமுழுக்கில் ஒரு கட்டுரை வேண்டும் மலருக்காக என்று கேட்டார்கள். பிரான்மலையை பற்றி எழுதினேன். பாரியை பற்றி எழுதும்போது காந்தள் பூக்கள் மணக்கின்ற குன்று என்று கபிலர் பாடுகிறார். இந்த வழியாக சரவணப்பட்டியிலிருந்து வித்யாலயம் வரையில் நாங்கள் நடந்து போகும்போது ஒரு காலத்தில் இந்த வேலிகளில் ரெண்டு பக்கமுமே காந்தள் பூத்திருக்கும். காந்தள் பூக்கும் இடம் மணக்கும் இடம், காந்தள் பூக்கும் இடம் அழகு தமிழும் இடம், காந்தள் பூக்குகின்ற இறையருள் நிறையும் இடம் என்றெல்லாம் நினைவு வந்தது. அந்த மூன்றுமே இங்கு நிறைந்திருந்தது. அந்த இருவரையும் போற்றுகிறேன், வழிபடுகிறேன், வாழ்த்துகிறேன்.